நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பதிமூணு பிஞ்சுகளை சீரழித்த சிவராமன், தட்டி தூக்கி உள்ள வச்ச காவல்துறை, தருமபுரி கொல்கத்தாவாக மாறுகிறதா? ஏப்பா இந்த மாதிரி செய்தியை நான் கேள்விப்படவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? கொல்கத்தா விஷயத்துக்காக மெழுகுவத்தி இழந்தன மருத்துவர்களை பார்த்துருக்கலாம், அரசியல்வாதிகளை பார்த்துருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரியில் வந்து பதிமூணு பிஞ்சுகளை ஒருத்தன் என்சிசி பயிற்சியாளர் என்ற போர்வையில் சீரழித்திருக்கிறான். அவனை பற்றியான செய்தி தெரியலன்னு நாம் சொல்லும் பொழுதே நாம் எந்த அளவுக்கு விழிப்புணர்வுடன் இருக்கிறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு அரசாங்கத்தின் மீது பழி சொல்லணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசாங்கத்தின் மீது இதுக்கு பழி போட வேண்டிய அவசியம் கிடையாது. பெற்றோராக இருந்து, இல்லை பள்ளியில் பொறுப்பில் இருக்கக்கூடிய முதல்வராக இருந்து, அதையெல்லாம் தாண்டி விளையாட்டு பயிற்சியாளராக இருக்கக்கூடிய விளையாட்டு ஆசிரியர்களாக இருந்து ஒவ்வொருத்தரும் தன்னுடைய கடமையை சரியாக செய்யாத காரணத்தினால தான் இன்றைக்கி கிருஷ்ணகிரியில் கந்தக்குப்பம் கிராமத்தில் பதிமூணு பிஞ்சுகள் சீரழிந்திருக்கிறது அந்த பள்ளியில். வாங்க, என்ன நடந்தது என்று விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்பாக எந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை நீங்கள் subscribe பண்ணிக்கோங்க. சிவராமன் இவன் யாருன்னு கேட்குறீங்களா? இந்த ஃபோட்டோவை பாருங்கள். இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவன் நம்முடைய சீமா. இன்னொருத்தன் யாரான்னு கேட்டிங்கன்னா அவன் தான் சிவராமன். இந்த சிவராமனுக்கும் இவனுடன் இருக்கக்கூடிய நண்பன் சுதாகருக்கும் ஒரு வித்தியாசமான பழக்கம். பொதுவாகவே எல்லா பள்ளிக்கூடத்திலும் இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு ஒரு ஆசை இருக்கத்தான் செய்யும். என்ன ஆசைன்னு கேட்டிங்கன்னா, நாம் என்சிசியில் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு. பெரும்பான்மையான பள்ளிக்கூடங்களில் என்எஸ்எஸ் இருக்கும், ஸ்கவுட்டு கூட இருக்கும். ஆனால் என்சிசி மேக்சிமம் இருக்காது. ஏன்னா அந்த பள்ளி அதற்கான கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்கணும். அதுலேயும் என்சிசியை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக வந்து என்சிசி கேம்பை நடத்திட முடியாது, என்சிசியினுடைய அங்கீகாரத்தை பெற்றிட முடியாது. என்சிசி அங்கீகாரம் பெற்ற பள்ளியாக இருந்தால் முதல்ல சென்னையில் இருக்கக்கூடிய என்சிசி தலைமை அலுவலகத்துக்கு போகணும். ஐயையா, எங்கள் பள்ளிக்கூடத்தை வந்து பாருங்கள், நாங்கள் என்சிசி நடத்துவதற்கான எல்லா விதமான கட்டமைப்பும் வச்சுருக்கிறோம். அதுவும் இல்லாமல் மாணவர்கள் எவ்வளோ பேர் வந்து துடிப்புடன் இருக்காங்க பாருங்கள். அதனால் கல்வியுடன் சேர்த்து இந்த பாதுகாப்பு கலையும் எங்களுக்கு நீங்கள் சொல்லி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் போயிட்டு அனுமதி பெறணும். பிறகு சென்னையில் இருக்கக்கூடிய என்சிசி அலுவலகமானது மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கிட்ட வந்து கேட்கும், அந்த பள்ளிக்கூடத்தை போய் பார்த்தீங்களா, அங்கே இருக்கின்ற மாணவர் மாணவியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்சிசி வகுப்பு எடுக்கலாமா, அதுக்கான கட்டமைப்பு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. உடனடியாக மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் வந்து எல்லாவற்றையும் பரிசோதித்து விட்டு பிறகு என்சிசி தலைமை அலுவலகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரிந்துரைப்பார். அதன் அடிப்படையில் சென்னையில் இருக்கக்கூடிய என்சிசி தலைமை அலுவலகமானது அந்த பள்ளிக்கூடத்துக்கு அந்த அனுமதியை வழங்கும். இப்படி ஏகப்பட்ட ப்ராசஸ் இருக்குது. ஆனால் அந்த ப்ராசஸை யாருமே செய்கிறது கிடையாது இப்போது இருக்கின்ற நிலையில்.
ஆனால் இதையெல்லாம் சாதகமாக பல தவறாக வழிநடத்தக்கூடிய இல்லை பணம் பறிக்கக்கூடிய கும்பல்கள், இல்லை இந்த சிவராமன் சுதாகர் மாதிரி காம இச்சையுடன் அணுகக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளுகின்றார்கள். இந்த சுதாகரும் சிவராமனும் தங்களுக்கு சாதகமாக எப்படி பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, இவங்க பள்ளிக்கூடத்தை போய் அணுகுவது. அப்படி பள்ளிக்கூடத்தை அணுகுகின்ற பொழுது கூடவே ஓய்வு பெற்ற சிஆர்பிஎஃப் வீரர் சுப்பிரமணியம் கூட சேர்த்துக்குவாங்க. இந்த சுப்பிரமணியம் எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆள் தான் டிப் டாப்பாக இருப்பான். ஏன்னா என்சிசியில் இருக்கக்கூடிய பயிற்சி கொடுக்குறவங்க எப்போதுமே சரி ஃபிட்னஸில் காவல்துறையினரை போன்று இராணுவத்தினரை போன்று இருப்பாங்க. ஆனால் இந்த சிவராமனாக இருந்தாலும் சரி, அவனுடன் இருக்கக்கூடிய சுதாகராக இருந்தாலும் சரி, போண்டா மாதிரி இருப்பாங்க. என்சிசிக்கும் அவங்களுக்கும் சுத்தமாக சம்பந்தம் இல்லாத ரவுடி போல இருப்பாங்க. இந்த சிவராமனை பொறுத்த வரைக்கும் முழு நேர அரசியல்வாதியாக தான் இருந்திருக்கிறான். எப்போ பார்த்தாலும் புரட்சி புரட்சி என்று பேசிகிட்டு இருப்பான். அடித்தட்டு மக்களுக்கான விடுதலை விடுதலை என்று பேசிக்கிட்டே கிடப்பான். இதெல்லாம் நாம் தமிழர் கட்சியானது அப்பா நம்ம கட்சியை வளர்ப்பதற்காகவும் மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக தான் குரல் கொடுக்குறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருக்குது. அதனால தான் இவன் தருமபுரி மாவட்டத்தினுடைய இளைஞர் பாசறை மாவட்ட செயலாளராக பெரும் பொறுப்பில் இருந்திருக்கான். அதுக்கு பிறகுதான் தெரியுது இவன் பொறுப்பாளராக இருப்பதை விட பொறுக்கியாளராக இருந்திருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சீமான் அவர்கள் இவனை கட்சி விட்டு தூக்கிட்டு இருக்காங்க. இவன் என்ன வேலை பார்ப்பான்னு கேட்டிங்கன்னா, எந்த பள்ளிக்கூடத்தில் என்சிசி வகுப்புகள் எடுக்கணும், மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கணும் அப்படின்னு விரும்புகிறாங்களோ அந்த பள்ளிக்கூடத்தை போய் அணுகுவது. ஐயா, நாங்கள் என்சிசிலேருந்து வரோம், உங்கள் பள்ளிக்கூடத்தை பார்க்கின்ற பொழுது ரொம்ப பெருசாக இருக்குது, என்சிசிக்கான எல்லா கட்டமைப்பும் இருக்க போல இருக்குது, நீங்கள் முதல்ல என்சிசி அனுமதி வாங்க வேண்டும் என்றால் நாங்கள் தருகின்ற பயிற்சியை உங்கள் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள வேண்டும். பரவாயில்ல, மாணவர்களை அத்தனை பேரும் தகுதியுடன் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பரிந்துரைச்சோம்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து என்சிசிக்கான அங்கீகாரம் கிடைச்சிடும் அப்படின்னு இவன் சொல்ல வேண்டியது. இல்லையா, பல பள்ளிக்கூடங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம பள்ளிக்கூடத்தில் என்சிசி இருக்குது, நீங்கள் சேர்ந்தா இருந்தால் கூட சேரலாம், அதுக்கு நான் பயிற்சி அளிக்க முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு மாணவர்களை பொய்யாகவே வந்து பார்த்தீங்கன்னா என்சிசி வகுப்புகளுக்கு அனுப்பி அவங்களுடைய மாணவர் சேர்க்கையை அதிகரிச்சுக்குவாங்க. இந்த மாதிரி வேலை பார்க்கக்கூடிய ஸ்கூலும் இருக்குது. அப்படி தான் கந்தக்குப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளிக்கூடமும் இவங்க சுதாகரும் சிவராமனும் ரெண்டு பேரும் போய் அணுகுகின்றார்கள். நாங்கள் என்சிசி வகுப்பெடுக்க வந்திருக்கிறோம், எங்களை அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எத்தனை நாள் பயிற்சி அப்படின்னு சொல்லியிருக்கின்ற பொழுது அவங்க அஞ்சு நாள் பயிற்சி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பயிற்சிக்கு மாணவர்களாக இருந்தாலும் சரி மாணவர்களாக இருந்தாலும் சரி பள்ளிக்கூடத்திலே தங்கணும். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நாங்கள் கூப்பிட்டு பயிற்சி கொடுப்போம். இரவு பகலுன்னு பார்க்காம உடலை தகுதிப்படுத்த வேண்டும், உடற்பயிற்சி செய்யணும். கூடவே நாட்டு நலப்பணி திட்டம் என்று சொல்லப்படுகின்ற என்எஸ்எஸ் வகுப்புகளும் எடுப்போம். அதனால் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பள்ளியிலே தங்குவது சரியானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பள்ளியில் ஏகப்பட்ட பேர் படித்தாலும் கூட மாணவ மாணவியர்கள் என்று சொல்லிட்டு கிட்டத்தட்ட மாணவிகள் மட்டும் ஒரு பதினேழு பேர் என்சிசி பயிற்சிக்காக வராங்க.
இந்த என்சிசி பயிற்சிக்காக வந்த பதினேழு மாணவிகளை இந்த சிவராமனும் சுதாகரும் கிட்டத்தட்ட பதிமூணு பேருக்கு பாலியல் சீண்டலை கொடுத்துருக்குறானுங்க. அதில் ஒரு பொண்ணை கற்பழிச்சிருக்கிறானுங்கப்பா. அந்த குழந்தைக்கு பன்னெண்டு வயசு தான், எட்டாவது தான் படிக்குது, துடிப்புள்ளதாக இருக்கும் போல இருக்குது. இந்த சிவராமன் என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, பள்ளியிலே தங்கியிருக்காங்க இல்லையா மாணவர்கள், அப்படி தங்கியிருக்கின்ற மாணவிகளில் ஒருத்தரை போயிட்டு நைட்டு மூணு மணிக்கு தட்டி எழுப்பி, அம்மா வா பயிற்சி கொடுக்கணும், உனக்கு தூக்கம் அதிகமாக வருதுன்னு சொன்னேன், அதனால் தூக்கத்தை தவிர்த்து விட்டு உடலை உறுதிப்படுத்துவது ஒரு புது மாதிரியான பயிற்சி தரப்போகிறேன்னு சொல்லிவிட்டு தனித்து அழைத்து சென்று இருக்கின்றான் இந்த காம கொடூரன் சிவராமன். சரி, குழந்தை தானே, அதுக்கு என்ன முதிர்ச்சி இருக்கும், அதனால் ஏன்னா அஞ்சு நாளாக அவன் பழகுறான், அதனால் அவனுடைய வண்டவாளம் தண்டவாளம்லாம் நமக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு குழந்தை ஆனது நினச்சிடுச்சு. அதனால் அவனை நம்பி போயிருக்குது. அப்படி நம்பி போயிருக்கிற குழந்தைய தான் இவன் சீரழிச்சிருக்கிறான். அப்படி சீரழிச்சிட்ட பிறகு அந்த குழந்தைய மிரட்டியிருக்கிறான். நபர் வெளியே எங்கேயாவது சொன்னேன்னு வச்சிங்களேன், உன் படிப்பு தான் கெட்டு போடும், அதனால் வெளியே சொல்லாத, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டியிருக்கிறான். அதுவும் இவன் பின்னாடி வந்தவங்கெல்லாம் குண்டு குண்டாக ஆளாக இருப்பாங்க, ரவுடி மாதிரி இருக்கிறாங்க, இவங்ககிட்ட எதுக்காக பேச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடல் வலியுடன் வந்து அதுவும் படுத்துட்டு இருக்குது. பிறகு என்சிசி கேம்பானது முடிவடைந்து விட்ட பிறகு வீட்டுக்கு போயிருக்கு. வீட்டுக்கு போன பிறகு உடல்நிலை ஒன்றும் சரியில்லை. மறுநாள் பள்ளிக்கு வந்து தானே ஆக வேண்டும். மறுநாள் பள்ளிக்கு வந்து அந்த பள்ளி முதல்வர் சதீஷ்குமார் கிட்ட வந்து சொல்லியிருக்கு, இந்த மாதிரி அவங்க பண்ணிட்டாங்க, உடலெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்லியிருக்காங்க கேட்டிங்கன்னா, வெளியே சொல்லாதம்மா, உனக்கு தாம்மா பிரச்சனை, அதோட உன்னுடைய படிப்பு தான் கெட்டு போடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறகு பள்ளியினுடைய தாளாளராக இருக்கக்கூடிய சாம்சங் வெஸ்லி அவங்ககிட்டையும் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு வரலாற்று பாட ஆசிரியர் அந்த பெண்மணிக்கிட்டையும் போய் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த குழந்தைக்கு எந்த மாதிரி ஐடியா கொடுத்துருக்காங்க தெரியுமா? தபார்மா, இதெல்லாம் வெளியே சொல்லிக்காத, உனக்கு கல்யாணம் காட்சியெல்லாம் ஆகாது, உங்களுடைய மாணவருக்கு மத்தியிலே உன் மானம் போயிடும், வெளியே சொல்லாத, ஏதாவது பிரச்சனைன்னு வச்சுங்க பப்பாளிக்காய் சாப்பிடு, அண்ணாச்சி பையன் சாப்பிடு, கூடவே வந்து எள்ளு உருண்டை அதிகமாக சாப்பிடு, உனக்கு வயிற்றுல எதுவும் தங்காது, அதனால் இது மூணும் தொடர்ச்சியாக சாப்பிட்டுன்னு வா, கரு தங்கினா கூட களைஞ்சி போடும் அப்படின்ற ரேஞ்சுக்கு பன்னெண்டு வயசு குழந்தைக்கு என்னென்ன சொல்லக்கூடாதோ அத்தனையும் சொல்லியிருக்கிறாங்க. சரி, என்ன பண்ணுறது, வலியுடன் போய் வீட்டில் இருந்திருக்குது. வீட்டில் இருந்தாலும் அந்த காம கொடூரன் என்ன பண்ணான்னு தெரியல, அந்த குழந்தைக்கு உடல்நல கெட்டு போகுது. உடல்நல கெட்டு போன பிறகு அவங்க தாயார் வந்து கேட்குறாங்க, என்னம்மா உடம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த குழந்தை அரசல் புரசலாக சொல்லுது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த பள்ளி மாணவியினுடைய தாயார் வந்து நர்ஸாக இருக்கிறாங்க அரசு மருத்துவமனையில். அதனால் சந்தேகப்பட்டு இவங்க அரசு மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. அங்கே போய் சேர்த்த பிறகு தான் உண்மையானது தெரிகிறது. பிறகு பள்ளியில் வந்து கேட்குறாங்க அந்த பெற்றோர், நபர்மா அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை, யாரிடமும் விசாரணை செய்ய முடியாது, முடிஞ்சால் பார்த்துக்கப்போ அப்படின்னு சொல்லிட்டு திமிரா சொல்லியிருக்கிறாங்க. உடனடியாக அவங்க ஒன் ஜீரோ நைன் எயிட் இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. யாராவது பாலியல் அத்துமீறல், சீண்டல் ஏதாவது ஏதாவது ஒரு கொடூரன் மூலமாக நிகழ்ந்து விட்டிருந்தால் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒன் ஜீரோ நைன் எயிட்டுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா அவங்க புகார் எடுத்துக்குவாங்க, உங்களை வெளியே காட்ட மாட்டாங்க. ரெண்டாவது, விசாரிக்கிறவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக நார்மலான உடையில வந்து தான் விசாரிப்பாங்க. காவல்துறையினர் காவல்துறை உடையிலே வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்க மாட்டாங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த ஒன் ஜீரோ நைன் எயிட்டுக்கு தங்களுக்கு என்ன மாதிரி கொடுமைகள் இழக்கப்பட்டதோ அதை தெளிவாக காவல்துறையினிடத்தில் சொல்லலாம். குறிப்பாக இந்த ஒன் ஜீரோ நைன் எயிட்டை பொறுத்த வரைக்கும் பெண்கள் தான் எடுத்து என்ன பிரச்சனை என்று கேட்பாங்க. விசாரிப்பது கூட பெண் காவல்துறையினர் தான் வந்து விசாரிப்பாங்க மேக்சிமம். அதனால் பெண்கள் தானே, ஆண்கள் ஃபோன் எடுத்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு பயப்பட தேவையில்ல. ஒன் ஜீரோ நைன் எயிட்டுக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை, நீங்கள் அனுபவித்த கொடுமைகளை தைரியமாக சொல்லுங்கள். அப்படி தான் அந்த பெற்றோர் தன் குழந்தைக்கு நிகழ்ந்த விஷயத்தை ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. உடனடியாக விசாரணைக்கு பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்காங்க. பள்ளிக்கூடத்துக்கு வந்த பிறகு தான் தெரியுது ஒட்டுமொத்த உண்மையை இவங்க மறைச்சிருக்கிறாங்க. அதாவது தான் குழந்தைக்கு இந்த மாதிரி ஒன்று நடந்து போயிருந்தால் இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய தாளாளரும் முதல்வரும் வரலாற்று பாட ஆசிரியர் பெண்மணியும் இப்படி தப்பான வழி சொல்லுவாங்களா? கெட்ட கனவாக நினச்சி நீ அண்ணாச்சி பையன் பப்பாளி எள்ளு உருண்டை சாப்பிடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா? அது களைஞ்சி போட்டோன்னு சொல்லியிருப்பாங்களா? அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்கிட்டு இருப்பாங்களா? காவல்துறையை பொறுத்த வரைக்கும் சும்மா விடவே இல்லை. ஏண்டா பள்ளிக்கூடம் நடத்துகிறீங்களா இல்லை விபச்சாரம் நடத்துகிறீங்களாடா அப்படின்னு சொல்லிவிட்டு பள்ளி தாளாளர், அதற்கு பிறகு அந்த பள்ளி முதல்வர், அதே மாதிரி சமூக அறிவியல் பாட ஆசிரியர் மற்றும் என்சிசியினுடைய பயிற்சியாளர்னு சொல்லிவிட்டு அந்த பள்ளிக்கூடத்துலேயே ஒரு ஆசிரியர் இருக்கிறான், அவனையும் தட்டி தூக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் சிஆர்பி வீரர், நான் தான் என்சிசியில் பயிற்சி பெற்றவன் அப்படின்னு சொல்லிவிட்டு போலியா சுப்பிரமணியம் ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவராமனுக்கு சப்போர்ட்டாக போய் பள்ளிக்கூடத்தில் சுற்றிக்கிட்டு என்சிசி பயிற்சி கொடுக்குறேன்னு சொன்னான் பாருங்க, அந்த சிஆர்பிஎஃப் ஓய்வு பெற்ற வீரர், அதுக்கப்புறம் இந்த சிவராமன், இவங்க எல்லாரையும் காவல்துறையானது அதிரடியாக தட்டி தூக்கியிருக்குது. பிறகு மாவட்ட குழந்தைகள் நல அமைப்பும் வந்து பார்த்திங்கன்னா விசாரித்திருக்குது. இப்படி கைது செய்த கிட்டத்தட்ட பதினோரு பேர் மீது போக்சோ சட்டமானது அதிரடியாக பாய்ந்திருக்கிறது. இந்த போக்சோ சட்டத்தை பற்றி நம்ம சொல்லியாகணும். ஏன்னா இந்த போக்சோ சட்டத்தில் அதுவும் பாலியல் சீண்டலில் எவன் ஒருத்தன் கைதாகிறானோ அவன் தான் நான் தப்பு பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கணும். போக்சோ சட்டத்தில் போயிட்டாவே வந்து பார்த்திங்கன்னா குற்றவாளி தான் தன்னை குற்றவாளி என்று நிரூபிக்கணும்.
ஆடா நம்ம புகார் அளித்தோம், நம்மக்கிட்ட தான் விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நினைக்க வேண்டியது கிடையாது. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா விவரம் என்னன்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் கேட்பாங்க. அதற்கு பிறகு குற்றவாளியை போக்சோ சட்டத்தில் கைது பண்ணிவிடுவாங்க. பிறகு குற்றவாளி தான் நான் குற்றமற்றவன் என்று நிரூபிக்கணும். நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்ததோடு சரி, நாம் அமைதியாக வெளியே வந்து வீட்டில் உட்காந்துக்கலாம். நம்மளை அதோட விசாரிக்க மாட்டாங்க, நம்மளுக்கு பிரச்சனையும் கிடையாது. அதனால் இந்த மாதிரி பாலியல் சீண்டல் இருந்தால் தயவு செய்து வந்து காவல்துறைக்கு நீங்கள் தெரிவிக்க வேண்டும் என்பதால் என்னுடைய வேண்டுகோள். ஒட்டுமொத்த பேரையும் தட்டி தூக்கி உள்ளே வச்சுருக்காங்க. இதில் பன்னெண்டு வயசு குழந்தைய சீரழித்த சிவராமனை தேடுறாங்க. இவன் ஒளிஞ்சிக்கிறான். அவனுடைய கூட்டாளி சுதாகரும் ஒளிஞ்சிக்கிறாங்க. இப்படி சிவராமன் ஒளிந்து கொண்ட பிறகு காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நான்கு தனிப்படை அமைச்சு அவனை தேடுறாங்க. அப்படி தேடுகின்ற போது இவன் இருக்கின்ற இடத்த கண்டுபிடிச்சிடறாங்க. கண்டுபிடிக்கின்ற போது இவன் தப்பிக்க பார்க்குறான். அப்படி தப்பிக்கின்ற பொழுது சுவரிலிருந்தோ எங்கேயோ பள்ளத்துக்கு குதிக்கிறான். பார்த்தா தொடைக்கு கீழே காலு உடஞ்சி போச்சு ஒரு பக்கம். உடனடியாக காவல்துறை கைது பண்ணி மாவு கட்டு போட்டு அவனை விசாரித்துட்டு இருக்காங்க. என்னுடைய கூட்டாளி இருக்கக்கூடிய சுதாகரை வந்து பார்த்தீங்கன்னா தேடிட்டு இருக்காங்க. மொத்தமாக பதினோரு பேரை கைது பண்ணி இன்னைக்கு போக்சோ சட்டத்தில் போட்டிருக்காங்க. இதில் அந்த சுதாகராக இருந்தாலும் சரி, அதுக்கு பிறகு சிவராமனாக இருந்தாலும் சரி, என்சிசி அதிகாரிகள் பயிற்சி பெற்றவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோமா இல்லையா, அவனுங்களை பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும் இவன் இந்த மாதிரிலாம் என்சிசி அதிகாரிகள் இருக்க மாட்டாங்க, போண்டா மாதிரி இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பள்ளிக்கூடத்துக்கு சந்தேகம் வந்திருக்கணும். அப்படி இல்லையா, என்சிசி கேம்ப் நடத்துறதா இருந்தால் பக்கத்துலேயே சேலத்தில் இருக்குது அதனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ், அங்கே போயிட்டு அனுமதி வாங்கணும். இந்த மாதிரி எங்கள் பள்ளிக்கூடத்தில் என்சிசி வகுப்புகள் நடத்த போகிறோம், அதனால் எங்கள் பள்ளிக்கூடத்தில் என்சிசி வகுப்புகள் நடத்துவதற்கு அனுமதி அளிக்கணும், உங்களுடைய அதிகாரிகளை அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். இல்லை ஒரு பள்ளிக்கூடத்தில் தானாக முன் வந்து என்சிசி ஆஃபீஸர்கள் நாங்கள் பயிற்சி நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்களான்னு கேட்டிங்கன்னா அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்க. நாம தான் நம்ம பள்ளிக்கு என்சிசி வகுப்பில் எடுக்க போகிறோம், எங்களுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கணும். அதுக்காக முறையாக வந்து பார்த்தீங்கன்னா முதன்மை கல்வி அலுவலர் மூலமாக வேண்டுகோள் வைக்கணும். முதன்மை கல்வி அலுவலர் வந்து பார்த்தீங்கன்னா என்சிசி அலுவலகத்துக்கு தகவல் தெரிவித்து அவங்க தான் அனுப்பி வைப்பாங்க. சேலத்தில் இருக்கிறது இந்த மாதிரி பயிற்சி கொடுக்கின்ற மையம் எதுவுமே இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய கிராஸ் செக் பண்ணிக்காம ஒரு சரிபார்ப்பை செய்து கொள்ளாமல் வந்தவன்லாம் என்சிசி ஆஃபீஸர் என்று உள்ளே விட்டதுனால, அதுலேயும் பள்ளிக்கூடத்துலேயே தங்கணும், வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொன்னதையும் கேட்டு குழந்தைகளை காம கொடூரனுடன் ஒப்படைத்ததன் காரணமாக பதிமூணு குழந்தைகளை சீரழிச்சிருக்கானுங்க இவனுங்க. பதினேழு பெண்கள் என்சிசி கேம்பில் கலந்து கொண்டவங்களுக்கு பதிமூணு பேரை சீரழிச்சிருக்கிறானுங்கன்னா இவனுங்க என்சிசி வகுப்பாக எடுத்துருக்க போகிறானுங்க. கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. அதனால் இவனுங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு பள்ளியில் மட்டும்தான் ஏமாற்றிருக்கானுங்களா, இல்லை இன்னும் பல பள்ளிகளில் இந்த மாதிரியே நாங்கள் என்சிசி ஆஃபீஸர் என்று சொல்லிவிட்டு ஏமாற்றிருக்கானுங்களா? பணம் வாங்குறது பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் இங்கே பெண்களுக்கு என்ன கொடுமை நடந்ததோ அதே கொடுமையை மற்ற பெண்களுக்கும் அரங்கேற்றி இருக்கின்றானுங்களா பள்ளி குழந்தைகளுக்கு? அதனால் இவனுங்க எங்கெங்கெல்லாம் போயிருக்கானுங்க என்ற விஷயமெல்லாம் இப்போ காவல்துறையினர் ஒட்டு மொத்தமாக விசாரித்திருக்காங்க. அதோட இந்த சம்பவத்தை நாங்கள் சும்மா விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு தருமபுரி கலெக்டர் அவர்களும் களத்தில் இறங்கி பதினோரு பேர் மீது போக்சோ சட்டம் போடப்பட்டிருக்குது. இனி எந்த பயமும் கிடையாது. கொஞ்சம் விழிப்புணர்வுடன் இருங்க பெற்றோர்கள். ஒரு குழந்தைய விளையாட்டுக்கு அனுப்புகின்ற பொழுது என்ன சொல்லி அனுப்பணும்? ஆசிரியராகவே இருந்தாலும் ஒருத்தங்கிட்ட குழந்தையை ஒப்படைக்கின்ற பொழுது என்ன சொல்லி ஒப்படைக்கணும்? அப்படி ஒப்படைத்து விட்டால் பாதுகாப்புக்கு ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, தலைமை ஆசிரியராக இருந்தாலும் சரி, பள்ளி முதல்வராக இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு பாதுகாப்பு தரணும், இந்த விழிப்புணர்வுலாம் உங்களுக்கு இருக்கணும். இல்லாமல் இந்த மாதிரி பண்ணிட்டான் அந்த மாதிரி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு கதறுவது பெற்றோருக்கும் அழகல்ல, பள்ளி நிர்வாகத்துக்கும் அழகல்ல. இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் வந்தாங்கன்னா எங்களுக்கு தகவல் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவுறுத்திருக்காங்க. முதல்ல குழந்தைங்க பள்ளிக்கு போனாலும் சரி, காலேஜுக்கு போனாலும் சரி, பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லி அனுப்பணும் என்பது பற்றியான புரிதல் இல்லைன்னா இந்த மாதிரி தான் நடக்கும். கல்கத்தாவில் பயிற்சி மருத்துவரை பாலியல் ரீதியாக அத்துமீறி படுகொலை செய்தவனுக்கும் இந்த காம கொடூரனுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. அவனுக்கு என்ன தண்டனை கிடைக்கிறதோ அதே மாதிரி தண்டனையானது கிடைக்க வேண்டும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இதை பற்றி பேசினார்களா என்ற பற்றி நமக்கு தெரியல. ஊடகத்திலே அரசியல் பூசலாக வருது, நம்ம நண்பர்களுக்கே அது தெரியல. எப்படி அரசியல்வாதிகள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் எந்த அளவுக்கு பள்ளியில் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னு யார் கேட்க போகிறாங்க? அதனால் இந்த கொடூர நிகழ்வு இப்போது வெளியே வந்தாச்சு. இந்த மாதிரி கொடுமை செய்கின்றவங்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கின்ற போது தான் குழந்தைகளை நம்ம நம்பி பள்ளிக்கோ இல்லை விளையாட்டுத்துறைக்கோ அனுப்புவோம். அதனால் இந்த அரசாங்கமானது பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படின்னு வேண்டுகோளுடன் நாம் இந்த இடத்துல வீடியோவை முடிக்கிறோம். நன்றி நண்பர்கள்.